இப்போ சுந்தரேசனை பொறுத்த வரைக்கும் மிக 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 நேர்மையான அதிகாரி. அறிவிக்கப்படாத இன்ஸ்பெக்டர் பகுதி செயலாளர் தான். சட்டத்தை மீறக்கூடிய வேலையை செய்கிறது யார்? வட்ட செயலாளர் வண்டு முருகன். அவனை பாதுகாப்பது இன்ஸ்பெக்டர் சுந்தரேசா. எல்லா ஸ்டேஷன்லையும் சரக்கு ஓடும், எல்லா பார்லையும் சரக்கு ஓடும், எல்லாம் நடக்கும். இது பூரா கட்டிங் வாங்கி கொடுக்குற வேலை எஸ்பிக்கு யார்? அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன். அந்த மாவட்டத்தில் 200 கடை இருக்குது.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
டேவிட்சன் ஆசீர்வாதம், ரியல் எஸ்டேட்டு ஆசீர்வாதம் இல்லை. நல்லா கேட்டுங்க. 1000 கோடி 2000 கோடி திருடக்கூடிய ஆள் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டரை 100 கோடி வச்சுருக்கான். ஆனால் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் எஸ்ஐலேருந்து டிஎஸ்பியாக இருக்கார். எத்தனை ஆண்டு காலம் சர்வீஸ் பண்ணியிருப்பார். அத்தனை தகவல் வெளியே வந்துன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நாரி போய். ஆனால் நான் என் யூனிஃபார்ம் கழட்டுறதுக்கு முன்னாடி பல பேர் என்னுடைய யூனிஃபார்ம் கழட்டிடுவாங்கிறார்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Mayiladuthurai யினுடைய DSP மதுவிலக்கு மற்றும் அந்த ஆயத்துறையினுடைய DSP எஸ்பி அவர்கள் எனக்கு ஒரு பெருந்தடையாக இருக்கிறார், நான் நேர்மையாக செயல்படுவதனால எனக்கு பல்வேறு இடையூறுகளை தராங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆவேசமான ஒரு பேட்டியை தராரு. பல சர்ச்சை பல அளவில் இது வந்து 2 நாளாக வைரலாக போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சுந்தரேசன் அந்த DSP அப்படிங்கிறவர் யார்? Mayiladuthurai மாவட்டத்தில் எஸ்பி பற்றி இந்த குற்றச்சாட்டு வச்சுக்கிறத எப்படி பார்க்குற சார்?
இப்போ சுந்தரேசனை பொறுத்த வரைக்கும் மிக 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 நேர்மையான அதிகாரி. இந்த அதிகாரியை போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய கரப்டட் அதிகாரிகள் வேலை வாங்க முடியாது என்பதற்காக ஹியூமன் ரைட்ஸ், அவர் சாதாரண எஸ்ஐயை வேலைக்கு சேர்ந்தவர், மனித உரிமை பாதிக்கப்பட்டு காவல்துறை மீது புகார் வருதில்லை, அந்த புகாரை விசாரித்து ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு நடத்துவதற்காக காவல்துறையை அவரை நியமிக்குது. காவல்துறை அதிகாரி மீது ஹியூமன் ரைட்ஸுக்கு வர புகாரை விசாரித்து காவல்துறை கொடுக்கணும். இதுதான் அவருடைய பணி. நீங்கள் விஜிலன்ஸுக்கு யாரை எடுப்பான்னா லஞ்சம் வாங்காமல் இருக்கான்ல, தேடி பிடிச்சி போட்டு எங்காவது இருப்பான், அவனை தான் கொண்டு விஜிலன்ஸில் போடுவாங்க. ஒரு கரப்டட் அதிகாரி விஜிலன்ஸில் போட்டால் அது எப்படி இருக்கும்? நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் 1 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட 80-90,000 பேர், எல்லாம் ஆயுதப்பட 1 லட்சம் பேர். 1 லட்சம் பேரும் நீங்கள் பணம் வாங்காத அதிகாரிகளை 1 லட்சம் பேரில் விரல் விட்டு எண்ணிடல. விரல் எத்தனை விரல் இருக்குது? எத்தனை விரல்? 10 தாங்க இருக்குது. ஒரு ராமானுஜம், ஒரு ஈஸ்வரமூர்த்தி, ஒரு பொன்மாணிக்கவேல், ஒரு அஸ்ராக்கா இருக்குது, ஒரு சுந்தரேசன், ரவி ராகவேந்திரா யார் இருந்த சார் காக்கி சட்டை தூக்கி போட்டு போயிட்டார். ஒரு அருண் ஒரு பட்டாலியன் எஸ்பி. இப்படி 10 பேர் தான் விரல் பட்டு என்ன முடியும்? எத்தனை பேர் இல்லை? 1 லட்சம் காவல்துறை டிஜிபியிலேருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் குற்றங்களுக்கான விதையே போலீஸ் தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அஜித் குமார் வழக்கில் நிகிதா விசாரிக்கப்படவே இல்லையே. யார் காப்பாத்துறா? நீதிபதியாக காப்பாத்துறாரு? யார் காப்பாத்துறா? காவல்துறை தான் காப்பாத்துது. அப்போது இந்த சுந்தரேசனுடைய வரலாறு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நிறைய புகார் வரும் போலீஸுக்கு, ஹியூமன் ரைட்ஸு வயலேஷன் வரும். அதை பூரா விசாரித்து நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்கிற வேலை இருக்குது.
ம்.
இந்த வேலைக்கு யாரை யாரை போடுவான்னா கை சுத்தம் வாய் சுத்தமாக இருக்கிற ஆளை தான் போடுவான். இல்லைன்னா டோட்டல் டிபார்ட்மெண்ட்டு நாரி போயிடும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் விஜிலன்ஸில் ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார். அந்த ஆள் போலீஸ் வேலைக்கே லாய்க்கு இல்லாத ஆள் தான் அங்கே உட்காந்துருப்பான். டீ கூட யாரும் வாங்கி தர மாட்டான். பச்சைத்தண்ணி மாணிக்கன்னு ஒரு எஸ்பி இருந்தார்.
பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டாரு.
அதான் ஒரு பச்சைத்தண்ணி மாணிக்கம். எனக்கு தெரிஞ்சுங்க, போலீஸ் கமிஷன் அலுவலகத்துக்கு வருகிற ஒவ்வொரு காவல்துறை உயர் அதிகாரிகள் பூரா 20,000 கோடி 30,000 கோடியோட செட்டில் ஆகிறான். இது ஒரு ரியல் எஸ்டேட் காவல்துறை அதிகாரிகள். குடவாளா பையன் சினிமா நடிக்கிறார், பல கோடி யாரோ ஒரு நடிகரை என்னை ஏமாற்றிட்டான்னு குடவாளா டிஜிபி மேலே புகார். அப்போ காவல்துறையும் அரசியல் ஏவல் துறையும் நெருக்கமான நண்பர்கள். எல்லா குற்றத்திலையும் ஒரு அரசியல்வாதி இருப்பான், ஒரு போலீஸ் அதிகாரி இருப்பான். சுந்தரேசனை பொறுத்த வரைக்கும் சுந்தரேசனை எங்கே அவர் ஜர்க்காகிறாருன்னா, காஞ்சிபுரத்தில் ஒரு பெண் ஆய்வாளர் கொலை தற்கொலை ஏதோ ஒன்று, அது காவல்துறை வேலை கண்டுபிடிக்கிறது. அப்போது மதிமுககாரன் 2 பேரும் தூக்கிட்டு போய், என்ன பேருன்னா ஒரு பேர் மதிமுககார் வளையாபுரி கூட்டிகிட்டு போய் மதிமுக திமுக வந்து பிடிக்க மாட்டான், நீ தாண்டா கொலை பண்ணின்னு தட்டி தூக்குறாங்க. அவர் ஐயோ நான் இல்லைன்னு ஹியூமன் ரைட்ஸ் போய் புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுத்த பிறகு இது விசாரித்து கொடுங்கங்கிறாங்க. விசாரித்து என்ன நடந்துன்னு சொல்லிடுறாரு. இல்லை இதை மாற்று அதை மாற்று, நம்ம யார் அந்த சாரில் ரவி ராகவேந்திரா காக்கி துணியை கழட்டி வீசிட்டு போயிட்டார்ல, 3 பெண் போலீஸ் அதிகாரி பேர சொல்லிட்டு போயிட்டார். அதே போல் இதாங்க ரிப்போர்ட்டு, நீங்கள் அதை வச்சுங்க, அதுக்கு கொளுத்தி போடுங்க, நான் விசாரித்து கொடுத்துட்டேன். யோ நான் சொல்கிற மாதிரி நீ குடியா, உண்மைக்கு புறம்பாக கொடு, அதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்போது காவல்துறையிலிருந்து சரியான அழுத்தம். இவன் என்ன நம்ம சொல்கிறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே காப்பாற்ற மாட்டேங்கிறான், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே காப்பாற்ற மாட்டேங்கிறான், போலீஸாக இருந்து போலீஸை புகாரை நீ காப்பாற்ற மாட்டேங்கிறான். இதனால இந்த ஆளை தூக்கி mayiladuthurai DSPயாக போடுறாங்க, மது விலக்கு ஆயத்தீர்வைக்கு போடுறாங்க. போட்ட பிறகு அங்கே SP inspector Balachandran.
SP Stalin Balaji special branch.
Special branch இல்லைங்க, எஸ்பிக்கான அவர் தான் எஸ்பி.
ம்.
யார் எஸ்பிக்கு? நீங்கள் அந்த டோட்டல் mayiladuthurai மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இன்ஸ்பெக்டர்களும் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணணும்? இன்ஸ்பெக்டருக்கு. எஸ்பிக்கான இன்ஸ்பெக்டர் இவர் தான் எஸ்பிக்கு சொல்லுவார். DSP வந்து இன்ஸ்பெக்டர் சல்யூட் அடிக்கணும். எங்கே? எஸ்பி ஆஃபீஸில். இந்த கரப்டட் பண்ணது கருணாநிதியும் ஜாங்கிட்டு தான். இதெல்லாம் பாதி பத்திரிகை முதலாளிகள் ஜாங்கிட்டுக்கு ரியல் எஸ்டேட் பார்ட்னர். தினமலர் கோபால்ஜி எல்லாம் கட் பண்ணாமல் போட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தினமலர் கோபால்ஜி ஜாங்கிட்டோட பார்ட்னர். நம்ம தினமலர் எடிட்டர் RMR Ramesh ஜாங்கிட்டோட பார்ட்னர். குமுதம் ரிப்போர்ட்டர் வரதராஜன் ஜாங்கிட்டோட பார்ட்னர். எந்த செய்தியும் வராது. ஜாங்கிட்ட செய்தி போட்டதுக்காக த ஜூனியர் உடன் விகேஷ் எடிட்டர் ஆஃப் இன்சார்ஜ் வேலையிலிருந்து விரட்டப்பட்டார்னா அவர் பவரை பார்த்துங்க. யாருடைய பவர்? ஜாங்கிட்டோட பவரை பார்த்துங்க சார். ஏகே விஸ்வநாதனுக்கு 25,000 கோடி ரியல் எஸ்டேட்டில் சொத்து இருக்கு, ஐடி காமிச்சிருக்காரு. இவங்கெல்லாம் எப்படி போலீஸ் வேலை பார்ப்பாங்க? ஜாங்கிட் நகர்னு ஒரு நகரே இருக்குது மதுரையில். எங்கள் பிஆர்பி நிலம் எடுத்தாங்கல்ல, அதில் பாருங்கள், மணப்பாக்கத்தில் ஜாங்கிட் நகர்னு இருக்குது. ஒரு வட இந்திய அதிகாரி இந்த திராவிட இயக்கங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் புழிஞ்சு எடுத்து பல கொலைகள் இருக்குது. அதை பின்னாடி திராவிட இயக்கம் அவ்வளோ கேவலமான இயக்கங்கள், ரெண்டு இயக்கங்கள். இப்போ 500 காரில் ராஜஸ்தான்லேருந்து நேராக டெல்லியில் போய் பிஜேபி சென்டர் இங்கே சம்பாரிச்ச காசு. அவருடைய பையன் நம்ம எம்ஜிஎம் நிறுவனம் இருக்குல்ல, ஒரு 10,000 கோடி இருக்குது அந்த நிறுவனத்தில் எம்ஜிஎம். அதில் வைஸ் பிரசிடென்ட் 5,000 கோடி இதில் இருந்தால் இல்லாமல் ஒரு மார்வாடி பையனை எம்ஜிஎம் முத்து சேர்த்துவாரா? உங்கள் நிறுவனத்தில் பார்ட்னர் ஆகணும்னா நீங்கள் 1 கோடி போட்டே நான் ஒரு 80 லட்சமாக போடணும்ல.
ம்.
இதெல்லாம் எந்த செய்தி எவனுக்கும் போய் சேரல. இந்த செய்தியில் எனக்கு 20-30 வருஷமாக தெரியும்.
ம்.
நானும் முக்கி முக்கி பார்த்தேன், எங்கேயும் போய் சேரல. ரிஃப்ளெக்டாவது போய் சேருமான்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்போது இந்த காவல்துறை பேசும்போது இதெல்லாம் பேச முடியுது.
இல்லைங்க, இப்போ அந்த ஒரு பக்கம் வந்து மாவட்ட எஸ்பி வந்து இதை மறுக்கிறாரு. நாங்கள் வந்து அந்த மாற்று கார்கள்லாம் கொடுத்துருக்கோம், அதாவது டிஎஸ்பியோட குற்றச்சாட்டை முழுமையாக மறுக்கிறாரு. என்ன நடக்குது? எந்த விஷயத்துல மெயின் பிரச்சனை வருது?
அதான் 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 நல்ல கேள்வி. இது என்ன நடக்குதுன்னா, இந்த இன்ஸ்பெக்டர்களை போட்டால் தான் அரசியல்வாதி வேலை வாங்க முடியும். இன்ஸ்பெக்டர் தான் லஞ்சம் வாங்கி கொடுப்பான். டோட்டல் ஸ்டேஷனை அவன் தான் கண்ட்ரோல் பண்ணுவான். கோடிகளை குவிக்க முடியும்னு கருணாநிதி ஆட்சி காலத்தில் 2006-11 தான் எஸ்பிக்கு ஆலோசகராக யார் இருப்பா? ஒரு DSP இருப்பான். ரிட்டையர்டு ஆகிற பழுத்த பழம் உட்காந்துருப்பான். அந்த மாவட்டம் பூரா கண்ட்ரோல் வச்சுருப்பான். எல்லா ஸ்டேஷனில் இருக்கிற எல்லா விஷயங்களும் தெரியும். யாருக்கு?
ம்.
டிஎஸ்பிக்கு. DSP வந்து ஆசிக்ஸ் வக்தாரர் அஸ்ஸாம்லேருந்து வருவார். ஐபிஎஸ் கேடல் எங்கேருந்து வருவார்? அஸ்ஸாம்லேருந்து ஒருத்தர் வருவார்.
ம்.
அவருக்கு அந்த மாவட்டம் ஏதாவது என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தெரியாது. அப்போ யார்கிட்ட கேட்பார்? அந்த டிஎஸ்பிகிட்ட கேட்பார். அங்கே இந்த ஸ்டேஷன் என்ன பிரச்சனை, இந்த அப்போ அவர் ஆலோசனை சொல்லி அதை இப்படி இப்படி பண்ணுங்க, இதுதான் சரியாக இருக்கும். லாண்ட் ஆர்டர் பிரச்சனை, அங்கே இந்த ஜாதி இருக்குது, அந்த கம்யூனிட்டி இருக்குது, இங்கே தலித் இருக்காங்க, வன்னியர் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, இதெல்லாம் யார் சொல்லுவா?
ம்.
இந்த DSP எஸ்பிக்கு சொல்லுவார். ஆசிக்ஸ் ஃபஸ்ட்டான எங்கே அஸ்ஸாம்லேருந்து வருவார், மிசோராம்லேருந்து வருவார், யூபியிலேருந்து வருவார். அவருக்கு அந்த நிலவரத்தை சொல்லுவார். கருணாநிதி ஜாங்கிட் என்ன பண்ணாங்கன்னா, இவன் இந்த DSP நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறான், கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேங்கிறான், சாராய கடை தடுக்கிறான், இதெல்லாம் DSP தூக்கு. எங்கே கரப்டட் இன்ஸ்பெக்டர் இருக்கானோ, ஆளுங்கட்சி இன்ஸ்பெக்டர் இருக்கானோ, அவனை தூக்கி எஸ்பி ஆலோசகராக போடு. அவனை தூக்கி ஜாங்கிட்டு கருணாநிதி 2 பேரும் செஞ்ச மிகரிய அயோக்கியத்தனம் போலீஸ் துறையில். போட்ட உடனேயா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து உட்காந்துக்குவான். உட்காந்து இன்ஸ்பெக்டர் யார் அங்கே இருக்கிற இவனுக்கு மேலதிகாரியாக இருக்க DSP பூரா யாருக்கும் சல்ட் அடிக்கணும், இன்ஸ்பெக்டருக்கும் சல்ட் அடிக்கணும். ஏன்னா இன்ஸ்பெக்டரை எதை சொல்லுகிறாரோ அதை எஸ்பி கேட்பார். இங்கே இதுதான் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, இவர் என்ன பண்ணுறாரு சுந்தரேசன், அது வந்து mayiladuthurai எந்த காரைக்கால் பார்டர், சரக்கு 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 ஓடும், எல்லா ஸ்டேஷன்லையும் சரக்கு ஓடும், எல்லா பார்லையும் சரக்கு ஓடும், எல்லாம் நடக்கும். இது பூரா கட்டிங் வாங்கி கொடுக்குற வேலை எஸ்பிக்கு யார்? அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன். இவர் என்ன பண்ணுறாரு, போய் எல்லாம் கேஸ் போடுறாரு. அந்த ஏரியாவில் கடத்தல் சாராயமே எல்லாம் பண்ணிடுறாரு. யார்? சுந்தரேசன். பாலச்சந்திரனுக்கும் சுந்தரேசனுக்கும் சண்டை வரும். நான் சொல்றதை நீ கேளியா? யோ, நான் டிஎஸ்பியா நீ டிஎஸ்பியா? நீ இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் எஸ்பி போய் சொல்லு, எஸ்பிகிட்ட போட்டு கொடுத்துறாரு. நமக்கு மாமூலே வர்றதில்லைங்க எல்லா ஸ்டேஷன்லையும். கட்ட பஞ்சாயத்து சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, அபின் விற்கிறது, கோடிகளில் ஒவ்வொரு நீங்கள் பதறிட்டு போய் ஒரு 2 கோடியை கொடுத்தா தான் நீங்கள் எங்கே ஐஜி ஆஃபீஸில், சீஃப் ஆஃபீஸில் 2 கோடி கொடுத்தா தான் டிஸ்ட்ரிக்கு எஸ்பியாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். எத்தனை கோடி சம்பாதிக்கலாம்? 20 கோடி சம்பாதிக்கலாம். இதை எல்லாத்தையும் கேஸை போட்டு உள்ளதள்ளிட்டார். யார்? சுந்தரேசன். உள்ளதள்ளோனையா இவனுக்கு ஏதாவது பாடம் படிப்பிக்கணும் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, சிஎம்மு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி mayiladuthurai வந்துட்டு போகிறார். சிதம்பரம் mayiladuthurai வர்றாரு. சிஎம்முக்கு கான்வாய்க்கு போகணும், ஜீப்பை பிடிக்கிறாங்க. ஏன்னா சிஎம்முக்கு பந்தோபஸ்துக்கு அந்த மாவட்டத்தில் ஜீப்பே இல்லையா?
ம்.
இந்த ஆளை நடக்க விடணும், இவனை ஆளைக்கழிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நடந்தே போகிறார். எங்கேருந்து? வீட்டிலேருந்து DSP ஆஃபீஸ்க்கு எப்படி எப்படி போகிறாரு? நடந்து போகிறாருங்க. ரோட்டில் வரவெல்லாம் பார்க்குறேன், என்னடா DSP யூனிஃபார்ம் போட்டு நடந்து போயிட்டுருக்காரு, பின்னாடி போலீஸே காணும், ஜீப்பே காணா. 4 நாள் நடக்குது. இதை பார்த்து மறுபடியும் கேட்குறாரு, நான் நடந்து போயிட்டுருக்கேங்க, எனக்கு ஜீப் இல்லை. மெய்யநாத அமைச்சர் வராரு எங்கே? மயிலாடுதுறைக்கு.
ம்.
அவருக்கு கான்வாய் வேணும். இவரை இந்த கள்ளச்சாராயம் விற்கிறான்ல, பாண்டிச்சேரி சரக்கை கடை காரைக்காலத்து கடத்திட்டு வந்து விற்கிறவன் பூரா இவர் இங்கிருந்து மாற்றுங்க, அப்பதான் மாமூல் தர முடியும். அந்த மாவட்டத்தில் 200 கடை இருக்குது.
ம். ம்.
எவ்வளவு?
200.
200 கடை. கடைக்கு 20,000 கணக்கு போட்டுங்க, 1 கோடி வருதா? 50 லட்ச ரூபா வருது. இப்படி அந்த மாவட்டத்தில் பாலச்சந்திரனுடைய மாத வசூல் 1 கோடி ரூபா.
ஓ!
எஸ்பிக்கு 1 கோடி வசூல் பண்ணி கொடுத்துட்டு 10 லட்சம் இவர் எடுத்துக்கிறார். இல்லை 50 லட்சம் எடுத்துகிட்டு 50 லட்சம் கொடுக்குறாருன்னு தெரில. அதெல்லாம் அவர் டைரி தான் பார்க்கணும்.
ம்.
அப்போது இவர் என்ன பண்ணுறது, டியூட்டி பார்க்க விடாமல் பந்தோபஸ்துக்கு பந்தோபஸ்து பந்தோபஸ்து யார் போடுறது? இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் ஐயா சொல்லிட்டாரியா, டிஎஸ்பிக்கு யார் உத்தரவு போடுறது? இன்ஸ்பெக்டர். உன்னை தொலைக்காம விட மாட்டேன், நீ ஏன் மாமூல் வசூலில் கை வைக்கிற, உன்னை தொலைக்காம விட மாட்டேன். இதுக்கு யார் ஆதரவு? எஸ்பி ஆதரவு. எஸ்பி கூட சொல்கிறாரு, யோ ஏயா இப்படி இருக்கிற, இப்படி போயா, வளைஞ்சு போயா, உனக்கு பணம் வேண்டாமா விட்டு நான் வாங்கிக்கிறேன், இன்ஸ்பெக்டர் எனக்கு வாங்கி தரேன், அவன் சொல்லி கேளியா, ஏங்க நான் பெரிய, நீ பெரிய அதிகாரி இல்லையா, அவன் தான் பெரிய அதிகாரி, யார்? இன்ஸ்பெக்டர். எல்லா மாவட்டத்திலும் இந்த பிரச்சனை இருக்குதுங்க. அவன் பயந்துட்டு போயிட வேலையை பார்க்க முடியல.
இதே ஒரு விருப்ப ஓய்வுகளுக்கெல்லாம் கூட விருப்ப விஆர்எஸ் கொடுத்துருக்கிறாரு.
விஆர்எஸ் கொடுத்துட்டாரு.
மறுபடியும் கூப்பிட்டு எஸ்பி தான் பேசியிருக்காரு, நீங்க வேண்டாம் இருங்க தொடருங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி குடத்துல இருக்காருன்னா விஆர்எஸ் அக்செப்ட் பண்ணிட்டு போயிருப்பார்ல, மறுபடியும் ஏன் இவர் இருக்க வைக்கிறாங்க?
ஏன் இருக்க வைக்கிறாங்கன்னா இன்னும் நிறைய ரகசியம் வெளியே வரும். எஸ்ஐலேருந்து டிஎஸ்பியாக இருக்கார், எத்தனை ஆண்டு காலம் சர்வீஸ் பண்ணியிருப்பார், அத்தனை தகவல் வெளியே வந்துன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நாரி போயிடும், திமுக ஆட்சி நாசமாக போயிடும்.
ம்.
அதனால் அவரை எங்கேருந்து சொல்கிறாங்க, ஏடிஜி devidson asirvatham, ஐஜி செந்தில் வேணாம், ரெண்டு பேரும் தயவுசெய்து ஒளி விட்டுறாதீங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, devidson asirvatham ரியல் எஸ்டேட்டு ஆசீர்வாதம் இல்லை. நல்லா கேட்டுங்க. 1000 கோடி 2000 கோடி திருடக்கூடிய ஆள் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டரை 100 கோடி வச்சுருக்கான். ஆனால் ஏடிஜிபி devidson asirvatham ரியல் எஸ்டேட் ஆசீர்வாதம் இல்லை. நீங்கள் வாராக்கி வந்து ஒரு வழக்கு கொடுக்குறாரு, அந்த ஆள் பாஸ்போர்ட்டுக்கு ஒரு மதுரை கமிஷனாக இருக்கும்போது பாஸ்போர்ட்டை வந்து டூப்ளிகேட் பாஸ்போர்ட் தயார் பண்ணி பணம் அடிச்சிட்டாருன்னு.
ம்.
டூப்ளிகேட் பாஸ்போர்ட்டுங்கிறது ஒரு பெரிய நேஷனல் கிரைம்.
ஆமா.
எவ்வளோ கொடுப்பான்? ஒரு சிலோன்காரன் தான் டூப்ளிகேட் பாஸ்போர்ட் வாங்குவான் வெளிநாடு போகிறதுக்கு. அதிகபட்சம் எவ்வளோ கொடுப்பான்? 50,000 கொடுப்பான். எவ்வளவு?
ம்.
மதுரை கமிஷன் ஆகிற போது ஒரு ரியல் எஸ்டேட் மேட்டர் முடிச்சாலும் 100 கோடி வரும். எவ்வளவு? 1000 பிரச்சனை இருக்குதுங்க. மதுரையில் கமிஷனர் இருந்தார்ல, 1000 பிரச்சனை இருக்குது. ஒரு மேட்டர் முடிச்சு கொடுத்து எவ்வளோ கொடுத்துட்டு போவான்? 100 கோடி ஒன்று கொடுத்துட்டு போவான். எனக்கு தெரிஞ்ச அத்தனை கமிஷனர்களும் 100 கோடி, 1000 கோடி, 2000. ஜார்ஜு பழைய கமிஷன் மெட்ராஸ் ஜார்ஜு இதில் எத்தனை கோடிக்கு வீடு கட்டி வச்சிருக்காரு? 50 கோடிக்கு வீடு கட்டி வச்சிருக்காரு. 100 கோடிக்கு வீடு கட்டி வச்சிருக்காரு. ரியல் எஸ்டேட்டில் அவருடைய சொத்து மதிப்பு 1000 கோடி தேரும். ஜார்ஜ் ஏகே விஸ்வநாதருக்கு 20,000 கோடி தேரும்.
ம். இல்ல, இந்த விஷயத்தை devidson asirvatham பேர் அடிப்படுறது எப்படி வருதுங்கய்யா?
அதாவது மீடியாவில் devidson ஆசீர்வாதம் எதிரான ஒரு குரூப் இருக்குது, செந்தில் வேலனுக்கு எதிரான ஒரு குரூப் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க? போட்டு அடித்து காலி பண்ணுறாங்க எல்லாம். நீங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் devidson ஆசீர்வாதம் அவரை அரசு எதை சொல்லுகிறதோ செய்வார். ஜெயலலிதா கவர்மெண்ட் இருக்கார், இந்த கவர்மெண்ட் இருக்கியா?
ஜெயலலிதா கவர்மெண்ட்லேயும் விசுவாசமாக இருக்கார், திமுக கவர்மெண்ட்லேயும் விசுவாசமாக இருக்கார். அவர் நினச்சிருந்தா ரியல் எஸ்டேட் கமிஷனராக மாறுனா ஒரு 1000 கோடி ரூபா வச்சுருக்கலாம். அதே போல் செந்தில் வேலை அதே மாதிரி தான், மிஸ்டர் கிளீன். இந்த அரசியலுடைய வேலை என்னென்னா நல்ல அதிகாரிகளை போட்டு கரப்டட் பண்ணுறது, நல்ல அதிகாரிகளை இமேஜை காமிச்சிட்டு இங்கே பூரா ஊழல் பண்ணுறது தான் திமுக ஸ்டைல். நீங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சைலேந்திர பாபு ஒரு வேறு விஷயங்களை அடிபடும் பேர். ஆனால் நிர்வாகத்தில் அவங்க மாமனார் பெரிய கோடீஸ்வரன், நாகர்கோயிலில் பெரிய நகைக்கடை பல கோடி இருக்கு. மாப்பிள்ளை திருடி கடி பிராத, உனக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இங்கே நான் வச்சுருக்கேன். அவர் ஐபிஎஸ் வெட்டினரி டாக்டரு, பேங்கில் வேலை பார்க்குறாரு. பேங்கில் வேலை பார்த்து அப்புறம் வெட்டினரிக்கு வந்து சம்மந்தம் பண்ண இடத்துல தங்க பாலமாக வச்சுருக்கான் மாமனார். அப்புறம் அவருக்கு இந்த ஃப்ராடு பண்ண வேண்டிய வேலை இல்லை. அப்படி எப்படி நீங்கள் அந்தந்த மேட்டரில் அப்படி எப்படி இருக்கு கோடம்பாக்கம் மேட்டரில். அதே போல் இறையன்பு அதை விட நேர்மையான அதிகாரி.
ம்.
இறையன்பெல்லாம் குறைய சொல்ல முடியாது, அவர் வேலை பார்க்க முடியல. அதே போல் செந்தில் வேலை, devidson asirvatham, பத்தரை மாற்று தங்கங்கள். நீங்கள் பழைய சுதாகர் இந்த வேலையை வேண்டாம் டெல்லிக்கு போயிட்டார். இதெல்லாம் எடை போட்டுக்கலாம், முள் அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாது. ஆனால் வேலை பார்க்க முடியல. இந்த அரசாங்கம் சார் திராவிட இயக்கம்னாலும் திருடுவதாங்க கொள்கையை. என்ன மக்களுக்கான கொள்கை என்ன இருக்குது?
ம். ம்.
திருடுறது, கொள்ளையடிக்கிறது. 5 லட்சம் கோடியை வேலுமணி கொண்டு போய் சதக்கு ஜலாலும் துபாயில் சேர்த்துருக்கான்.
இல்ல, அந்த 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 அவரே பிரஸ் மீட்டை சொல்லும்போது அரசு ஒரு நல்ல நிர்வாகங்களை தேடுது, அரசுக்கு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்துறதே இந்த உயர் அதிகாரிகள் தான் அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டுமே அவரே வைக்கிறாரு.
வைக்கிறார். அது என்ன காரணம்னா அந்தந்த அமைச்சர்கள் அந்தந்த எஸ்பியை கண்ட்ரோல் எடுத்துக்கிறான்.
ம். ம்.
அந்தந்த அமைச்சர்கள் அவன் என்ன முதலமைச்சர் சொல்லுவாங்கன்னா, அமைச்சர் எங்க நான் கட்சிக்காரனை பூரா ஜெயிலில் பிடிச்சி போட்டேங்க, கட்சிக்காரன் மூலம் கேஸ் போட்டீங்கன்னா எப்படிங்க எலெக்ஷன் அவன் செலவு பண்ணுவான், எப்படி அவன் திருடுவான்? ஒரு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கான்னா அவன் திருடுனா தாங்க செலவு பண்ணுவான் எலெக்ஷனில். ஏமா மக்களுக்கு பணத்தை எப்படி கொண்டு கொடுப்பான்? அவன் சொத்தை விற்றா கொண்டு கொடுப்பான் மக்களுக்கு. ஓட்டுக்கு 1000 1000 2000 கொடுக்கணும். ஒரு அவன் கெப்பாசிட்டிக்கு ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணுங்க. 50 திருடத்தானே செய்வான். அதை என்ன பண்ணுவான்? சட்டவிரோதமாக தான் திருடுவான். அது இன்ஸ்பெக்டர் பிடிச்சான்னா எப்படிங்க கட்சிக்கு செலவு பண்ண முடியும்?
ம்.
மாநாடு வருது, 10 ஓல்வா பஸ் வச்சு கூட்டிகிட்டு போகணும். ஒரு பஸ்ஸுக்கு 50,000 ரூபா செலவாகும். ஒரு பஸ்ஸுக்கு 10 பஸ்ஸுக்கு 5 லட்ச ரூபா செலவாகும். எங்கே அவன் கவுன்சிலர் செலவாக பண்ணுவான்? திருடுறதுக்கு தான் கவுன்சிலராக வர்றான், கொள்ளையடிக்கிறது தான் கவுன்சிலராக வர்றான்.
ம். இப்போ இதுக்கு முன்னாடி கட்சியும் இருக்குன்னு சொல்றீங்க, கட்சியினுடைய முக்கிய புள்ளிகளும் இருக்காங்க.
சார் எல்கேஜி மாதிரி பேசாதீங்க சார். அறிவிக்கப்படாத இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்டேஷன் பகுதி செயலாளர் தாங்க. எந்த ஊரில் இருக்கீங்க?
ஓ.
அறிவிக்கப்படாத இன்ஸ்பெக்டரே பகுதி செயலாளர் தான். பகுதி செயலாளரை மீறி இன்ஸ்பெக்டர் ஏதாவது உள்ளே பண்ணான்னா தண்ணியிலா காட்டுக்கு போயிடுவான். அந்த பகுதி நீங்கள் தமிழ்நாடு முழுக்க 5250 டாஸ்மார்க் கடை இருக்குது.
ம்.
டாஸ்மாக்கு ராத்திரி எத்தனை மணிக்கு பூட்டிடுவான்? 10 மணிக்கு பூட்டிடுவான். 11 மணிக்கு போனீங்கன்னா சரக்கு கிடைக்கும். இன்ஸ்பெக்டருக்கு தெரியாமல் விற்கிறது யார்? பகுதி செயலாளர். ஒரு பினாமியை போட்டு விற்பான். அவனை போய் இன்ஸ்பெக்டர் பிடிச்சிருவாரா?
அவர் கட்டிங் வாங்கிட்டு போயிடுவார். அப்போ சட்டத்தை மீறக்கூடிய வேலையை செய்கிறது யார்? வட்ட செயலாளர் வண்டு முருகன். அவனை பாதுகாப்பது இன்ஸ்பெக்டர். அப்போ இன்ஸ்பெக்டரை போய் நீங்கள் ஏதாவது கேட்க முடியுமா?
ம்.
பகுதி செயலாளர் கேட்க முடியுமா?
ம்.
ரெண்டு பேரும் தான் கூட்டு.
ம்.
எல்லா சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் திமுக வந்தால் திமுக, அதிமுக வந்தால் அதிமுக. எங்கள் அவனுக்கு தெரியாமல் யாரும் ரியல் எஸ்டேட் பண்ண முடியாது.
ம்.
அவனுக்கு தெரியாமல் அவனும் கட்ட பஞ்சாயத்து பண்ண முடியாது. அவனுக்கு தெரியாமல் பில்டர் இருக்க முடியாது. அது இன்ஸ்பெக்டரும் அவனும் இப்போ இன்ஸ்பெக்டருக்கு பாதி, வட்ட செயலாளருக்கு பாதி.
ம்.
என் கட்சி நடத்த முடியாது. நான் நீ சம்பளம் வாங்கிட்டு பொண்டாட்டி பிள்ளை தான் காப்பாற்றணும். நான் கட்சி நடத்தணும். நான் என்ன பண்ணணும்னா கட்சி நடத்தணும், மாநாடுக்கு போகணும், ஊர்வலம் போடணும், உண்ணாவிரதம் இருக்கணும், போஸ்ட் அடிக்கணும், மீட்டிங் போகணும்.
ம்.
அதெல்லாம் சொத்து என்ன எங்கள் அப்பாவோட சொத்தை பற்றி கொண்டு வரணும். நானே பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்தவன். பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்து படுக்க இடம் இல்லாமல் இப்போ பிளாட்ஃபாரத்தில் படுத்து கிடந்து இப்போ நான் வட்ட செயலாளர் ஆகிட்டேன். இப்போ எனக்கு ஒரு 50 கோடி சேர்ந்துருச்சு.
ம்.
அதுக்கு இன்ஸ்பெக்டர் இடைஞ்சலாக இருந்தேன்னு எப்படி செய்ய முடியும்?
ம்.
இதுதான் சுந்தரேசன் பிரச்சனை.
ம்.
பாலச்சந்திரா என்ன செய்கிறாரு? அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு, சட்டத்தை மீறுவதற்கு, சமூகத்தை மீறுவதற்கு எல்லாத்துக்குமான ஏஜென்ட்டு பாலச்சந்திரன். பாலச்சந்திரனை பாதுகாப்பது எஸ்பி. இதுதான் இந்த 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 செட்டப்பை, ஃபெடரல் செட்டப்பை.
ம். இப்போ ஒரு DSP வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க. இவர் யூனிஃபார்ம்லேயே வந்து கொடுக்குறாரு. அந்த போலீஸுடைய மறுபடி பார்த்தா இது வந்து ஒரு டிசிப்ளினுக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் வெளியில வந்து முதலமைச்சர் கோரிக்கை இப்படியெல்லாம் வரும்போது மேற்கொண்டு இந்த DSP மேலேயே ஒரு நடவடிக்கையோ அல்லது இந்த பிரச்சனைக்கு அடுத்த கட்டமாக எப்படி சார் போகும்?
ஒன்று, அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டார். அவர் எல்லாரும் தயாராக இருக்கார். யார்? சுந்தரேசன். அவர் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டுக்கு போனால் அவரை ஜெயிச்சிருவார், அவருக்கு தெரியும். இப்போ பயப்படுறது அரசு தான் பயப்படுது. அரசு அலிபாபாவும் 40 திருடர்கள் வந்து அரசு. சுந்தரேசன் கழட்ட தயாராகிட்டார். ஆனால் நான் என் யூனிஃபார்ம் கழட்டுறதுக்கு முன்னாடி பல பேருடைய யூனிஃபார்ம் கழட்டிடுவேங்கிறார். பல பேருடைய யூனிஃபார்மை கழட்டிடுவேன். அத்தனை கரப்டடு. நான் எஸ்ஐலேருந்து டிஎஸ்பியை பணியாற்றிய காலத்தில் அத்தனை பேருடைய ஆதாரங்களை வச்சுருக்கேன். எல்லா கூடிய நீதிமன்றத்துக்கு போனோன்னா பாதி பேர் யூனிஃபார்ம் கழட்டு போகும், பாதி பேர் யூனிஃபார்ம் கழட்டு போகும்.
ம்.
அப்போ என்னை விட்டுட்டு போக சொல்கிறீங்க, போய் அமைதியாக தான் இருக்க மாட்டேன். ரவி ராகவேந்திரா அமைதியாக இருக்கார். அப்போ பட்டாலியன் அருண் அமைதியாக இருக்கார். பல போலீஸ் அதிகாரிகள் போர்க்குணம் இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. நான் அமைதியாக இருக்க மாட்டேன், உங்களை கிழிச்சு தொங்க விடாமல் விட மாட்டேங்கிறார். இப்போ பயப்படுறாங்க.
ம்.
நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அட்வொகேட் இருக்கார். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அட்வொகேட் இருக்கார். யாருன்னு கேட்டால் பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷனுடைய பையன் பிரசாந்த் பூஷன். நல்லா கேட்டுங்க நீங்கள் இதை.
ம்.
இப்போ சுந்தரேசன், பாலச்சந்தர், ஸ்டாலின் 3 பேர் கதையை அப்படியே நான் டெல்லி கொண்டு போயிடுறேன். சாந்தி பூஷனுங்கிறவர் ஒரு பழைய சட்ட அமைச்சர், அவருடைய பையன் பிரசாந்த் பூஷன். பிரசாந்த் பூஷன் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுகளை பற்றி அத்தனை புகாரை கொண்டு நேரடியாக சீஃப் ஜட்ஜிட்ட கொடுக்குறாரு. சீஃப் ஜட்ஜிட்ட கொடுக்குறாரு.
ம்.
சீஃப் ஜட்ஜ் அவர் என்ன பண்ணியிருக்கணும்? கண்டெம்ட் ஆஃப் the court போட்டு பிரசாந்த் பூஷனை ஒரு 6 மாதம் உள்ளே வச்சுருக்கணும். அதான முறை. ஆனால் பிரசாந்த் பூஷனை பார்த்து நீதிமன்றம் தயவுசெய்து அமைதியாக இருங்க. ஏன் ஒரு பீகாரை சேர்ந்த ஒரு சிபிஐ டைரக்டர் அங்கே வீட்டில் அந்த குறிப்பேடு குறிப்பு இருக்கும், யார் வருகை குறிப்பேடு, அதில் அத்தனை அக்கேஷனும் அவர் போய் வீட்டில் பார்த்துட்டு போயிருக்கான். அங்கே ஒரு சிஆர்பிஎஃப் இருப்பான், ஆயுதப்படை, அவருக்கு பாதுகாப்பு, வீட்டுக்கு குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளைக்கு பாதுகாப்பு.
ம். ம்.
இது எவன் போனாலும் கையெழுத்து போட்டு தான் போகணும். அந்த இடத்துக்கு கூட சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாரு.
ம்.
இவ்வளோ அக்கேஷன் அவர் வீட்டுக்கு போய் பார்த்துருக்கானுங்க, எதுக்கு விசாரிக்கன்னு இருக்கு. எப்பா சும்மா இருப்பா கொஞ்சம் நாள். எத்தனை நீதிபதிகளை பணி நீக்கம் செய்ய முடியும், எத்தனை பேரை விசாரிக்க முடியும், எத்தனை பேரை குற்றவாளி கூண்டு ஏற்ற முடியும்? இந்த மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை எல்லாம் போயிடும்.
ம்.
தயவுசெய்து பேசாமல் போ, பேச நான் பார்த்துக்கிறேன். பர்சனலாக சேம்பரில் கூப்பிட்டு சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜட்ஜ் அப்போ இருந்தவர் பேசாமல் அமைதியாக போயிரு, நான் பார்த்துக்கிறேன், நடவடிக்கை எடுக்கிறேன், தயவுசெய்து இந்த கான்ஸ்டியூஷனை கேவலப்படுத்திடாத.
ம். ம். ம்.
இதே நிலைமை தான் இப்போ சுந்தரமூர்த்திக்கு மேலேருந்து மெட்ராஸ்லேருந்து பேசி அமைதியாரியா உனக்கு ஒன்று நான் பார்த்துக்கிறேன். இப்போ அவருக்கு அமைதி. பிரசாந்த் பூஷனை எப்படி சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜட்ஜி சொல்லி நான் பார்த்துக்கிறேன், தயவுசெய்து டேமேஜ் பண்ணி, அதே போல் சென்னையிலிருந்து உயர் அதிகாரிகள் கூப்பிட்டு நாங்கள் பார்த்து கொஞ்சம் அமைதியாக இப்போ இதுதான் நடந்துட்டுருக்கு.